செல்வம், உங்களுக்கான நேரம் தான், நீங்க கையவே தூக்க தேவை வேண்டியதில்லை. பாஜக 10.5% நீங்க இப்ப தரவுகள்லாம் கேக்குறீங்க, உச்சநீதிமன்றத்துல நாங்க தான் பண்ணணும்னு சொல்றீங்க. ஆனால் அன்னைக்கு EWSக்கு மட்டும் கொடுத்தீங்க, சமூக நீதிக்கு எதிராக தானே அன்னைக்கு கொடுத்துருக்கீங்க ஒரு குறிப்பிட்டதற்கு அப்படிங்கிற புள்ளியிலிருந்து விக்கிரவாண்டியை இடைத்தேர்தல் களத்தை அவர்கள் தீர்மானிக்கிறார்கள்.
நியூஸ் 7 தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, நெறியாளர் சகோதரிக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு வணக்கம். அதாவதுமா, இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொட்டில் பூமி விக்கிரவாண்டி. இப்போ முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறையோடு நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு இடஒதுக்கீடு கொள்கையை, சமூக நீதி கொள்கையை எல்லாம் ரொம்ப வேகமா பேசுறாரு. சமூக நீதிக்கு எதிரானவர்களை புறக்கணிக்கணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை சமூக நீதிக்கு எதிரானவர்களாக ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் நினைக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய அரசியல் ரீதியாக எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக தேர்தலை புறக்கணித்து விட்டது. இன்றைக்கு களம் எப்படி அமைந்திருக்கிறது என்றால், பாட்டாளி மக்கள் கட்சி திமுக
அது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியும் திமுகவும் என்று களம் அமைந்திருக்கிறது. இந்த களத்தில்
விக்கிரவாண்டி தொகுதி, விக்கிரவாண்டியை பொறுத்தவரையில அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி, சாரி அண்ணன் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் சொன்னது போல 1985 அது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்துல 21 பேர் இறந்தாங்க. அதுல 9 பேர் வந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டவர்கள். அந்த போராட்டத்துல தியாகம் பண்ணவங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு நீங்க எல்லாரும் பேசிட்டீங்க, அவங்க மூணு பேர் பேசிட்டாங்க, எனக்கு பிறகு அண்ணன் லெனின் பேசணுங்கிறதுனால நான் சொல்றேன். இப்போ பீகார்ல
இல்ல, உங்களுக்கான நேரம் உண்டு சார், உங்களுக்கான நேரம் உண்டு. இங்க சமூக நீதியா கொடுத்துருவோம் நாங்க.
அதான் அத நான் இன்னொன்னு என்ன சொல்றேன்னு கேட்டேன், அதான் சகோதரி வேற ஒண்ணும் இல்லம்மா, இதுல
எனக்காக கொஞ்சம் கருணை காட்டுறீங்க, அதுக்காக நன்றி. எனக்கு கருணை காட்டுறதுக்காக நன்றி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து 3 முறை மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது. இந்த இதை இவர்களால் பொறுக்க முடியல. இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பீகார் சட்டமன்றத்துல அந்த தீர்மானம் நிறைவேற்றி 60% இடஒதுக்கீடை ஒதுக்கி 65% நினைக்க அது இடஒதுக்கீடு ஒதுக்கி அவங்க கொண்டு போகும்போது அதை உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, முறையாக தரவுகளை முறையாக எடுக்கல, ஜாதிவாரி கணக்கெடுப்பை முறையாக எடுத்து நீங்க அதை சமன்படுத்தணும்னு சொன்னாங்க.
65.
அதுல ஒரே ஒரு செய்தி மட்டுமா, 1994 மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்தாரு. அப்ப என்ன பண்ணாங்கன்னா 69% இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தி அதை 9வது அரசியல் சட்டத்தினுடைய 9th ஷெடியூல்லே அதை சேர்த்து சட்டமாக்குனாங்க. அதனாலதான் அதை இப்போ வந்து இதுவரைக்கும் யாராலையும் பெருசா சேலஞ்ச் பண்ணி அதை நீக்க முடியல. அந்த அளவிற்கு துணிச்சல் அவர்களுக்கு இருந்த காரணத்தால் தான் திராவிடர் கழக தலைவர்
அப்ப நரசிம்மராவுக்கு துணிச்சல் இருக்கு, இப்ப இருக்கிற பாஜகவுக்கு துணிச்சல் இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த 3 ஆண்டு காலத்தில் செஞ்சு தரப்பட்டிருக்கிற நலத்திட்டங்களை கொஞ்சம் சொல்லணும்.
நான் சொல்லி முடிச்சிடறேன். அதாவது அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசோடு வாதாடி உரிய முறையில் அதை அவங்க பண்ணாங்க.
1,16,00,000 மகளிர் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை பெறாங்க. இந்த மாதத்திலிருந்து புதுசா 1,00,000
அதனால அதை வந்து என்ன செய்ய முடியல, நீக்க முடியல, ஒண்ணு செய்ய முடியல. சரி, ரைட்டு.
உரிமை தொகை மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி செஞ்சு தரப்பட்டிருக்கு.
அண்ணன் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் ஒண்ணு சொன்னாங்க.
நான் முதல்வன் திட்டம் மூலமா இளைஞர்கள் அனைத்து கல்லூரிகளோட
1976ஆம் ஆண்டு ஏமா ஒரு எக்கோ அடிக்க கொஞ்சம் சொல்லிருங்கம்மா.
நான் சொல்றேன் சார், சிஎமோட விஷுவல் பேரலா எக்கோ ஆகுது, நான் சொல்லிடுறேன், நீங்க பண்ணுங்க.
கல்லூரி நுழைவுத் திட்டம் சிறுவர் திட்டம் மூலமா அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வரக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய்.
அதான் வேற ஒண்ணும் இல்ல, 1976ஆம் ஆண்டு மிசா சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு அண்ணன் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்களுக்கு தெரியும், ஜனவரி 30ஆம் தேதி 1976 ஜனவரி 30ஆம் தேதி திமுக அரசு கலைக்கப்பட்டது.
அதே மாதிரி.
கலைக்கப்பட்டது மட்டும் இல்லாம 453 பேர் சிறைச்சாலையில் அடைபட்டு சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அதான் இம் என்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம் என்று அன்றைக்கு 1,10,000 பேர் இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஜனநாயகத்தின் மீது பற்றுள்ள அனைத்து ஜனநாயக போராளிகளும் சிறைச்சாலைக்குள்ள அடைபட்டாங்க. அதுல திமுக இன்றைய முதலமைச்சரும் மரியாதைக்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களும் மரியாதைக்குரிய முரசொலி மாறன் அவர்கள், ஆற்காடு வீராசாமி அவர்கள் எல்லா சிறையில சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதுல ஒன்னே ஒண்ணு, முன்னாள் அன்றைக்கு முன்னாள் சென்னை மாநகரத்தினுடைய மேயரும் அதை போலவே முன்னாள் மாநிலங்கள் அன்றைய மிசா காலத்துல மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக இருந்த சிட்டிபாபு அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு அவர் செத்து போனாரு. சாத்தூர் பாலகிருஷ்ணன் செத்து போனாரு. ஆனால் 2.5 ஆண்டு காலத்துல அன்றைக்கு இருந்த அரசியல் நெருக்கடியின் காரணமாக எம்ஜிஆர் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு இருந்த செல்வாக்கின் காரணமாக ஆட்சி அதிகாரத்துக்கு எப்படியாவது வந்துடணுங்கிறதுக்காக டாக்டர் கலைஞர் அவர்கள் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னாரு மெரினா கடற்கரையில. அதுக்கு பிறகு அந்த அம்மா வருத்தம் தெரிவிச்சாங்க. சரி, அதுக்கு பிறகு நடந்த ஒரு ஜனநாயக படுகொலை ஒண்ணு நீங்க அண்ணா
போனதை சொல்லாம விட்டீங்க. இல்லைன்னா இடையில 2 வருஷத்துல அந்த ஜனதா ஆட்சி போனதை சொல்லலங்கிற வேற ஒண்ணுமா?
நீங்க ஒண்ணே ஒண்ணு ஒரு விஷயம் மட்டும் அனுமதிங்க.
சார், நீங்க இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும்.
படுகொலை என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா,
இன்னைக்கு இத நீங்க எப்படி விக்கிரவாண்டியோட இணைக்கிறீங்க?
ஒரே வருஷம் சகோதரி, அது இவங்க ரொம்ப லாவகமா அண்ணன் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் ரொம்ப லாவகமா அம்மையார் வந்து மன்னிப்பு கேட்டார்னு சொன்னாரு.
வாங்க
ஒரே ஒரு ஜனநாயக படுகொலை என்ன நடந்ததுன்னா, 1980ல திமுக காங்கிரஸ் கூட்டணி 40 இடங்களில் 38 பாராளுமன்ற தொகுதியில் ஜெயிச்ச உடனே கலைஞர் இங்கிருந்து டெல்லிக்கு போனாரு.
இது பேசுங்கண்ணே.
டெல்லிக்கு போய் அதுல அன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக HN Bahuguna இருந்தார். உடனே இவர் டெல்லிக்கு போய் எம்ஜிஆருடைய பெரும்பான்மை சர்க்காரா, பெரும்பான்மை அரசாக இருந்த எம்ஜிஆர் அரசை கலைச்சிட்டு தான் டெல்லியில இருந்து இங்க வந்தார். அதெல்லாம் நடந்தது. அதனால இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, விக்கிரவாண்டி தொகுதியை
சார், விக்கிரவாண்டிக்கு வாங்க சார்.
போய் போய்
பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகுந்த செல்வாக்கோடு இருக்கிறது, வெற்றி பெற்று விடும் என்று மக்களால் பேசப்படுகிற காரணத்தால்
அவர் ஒரு வரலாற சொன்னாரே, டாக்டர் ராமதாஸ் வந்து இடஒதுக்கீடு கேட்டதற்காக ஜெயலலிதா வந்து சிறையில் அடைத்தார், வயது கூட பார்க்காமல் அவரை சிறையில் அடைத்தார் அப்படிங்கிறத சொன்னாரு.
என்னமா
இப்ப நீங்க அவங்க கூட கூட்டணியில இருக்கிறீங்க, அவருடைய படத்தையே பயன்படுத்துறீங்கன்னு பேராசிரியர் ஒரு உதாரணம் சொன்னாரு. நீங்க சொன்ன உதாரணத்துக்கு அது மேட்ச் ஆகுதே.
ஏமா இன்னொரு விஷயம் இல்ல, அப்படி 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 பாத்தீங்கன்னா காங்கிரசும் திமுக கூட்டணி வைக்க கூடாது,
ஆளுங்கட்சி அதிகாரத்தை ஏவுறது தவிர்க்க முடியாது.
திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் கூட்டணி வைக்க முடியாது, திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் கூட்டணி வைக்க முடியாது. அரசியல்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா,
அப்புறம் என்ன சார், வாங்க சார், இங்க வந்துருங்க சார், விக்கிரவாண்டிக்கு முடிஞ்சு போச்சு சார் அது.
விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அல்லது மற்ற பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வந்து மிக வலுவாக இருக்கிறது. நேற்றைக்கு கூட எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மிகுந்த ஆவேசத்தோடும் பொறுப்புணர்ச்சியோடும் பேசி இருக்கிறார். அவர் களத்துல வந்து நின்று பணியாற்றினாரு. பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தோளோடு தோள் நின்று பணியாற்றுகிறது. வெற்றி வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
எனக்கு இந்த இடத்துலதான் ஒரு கேள்வி. கடந்த 2 தேர்தல்கள்ல உங்களுடைய கூட்டணியில பாஜகவுடைய ஓட்டு பாமகவுக்கோ பாமகவுடைய ஓட்டு பாஜகவோ ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகல அப்படின்னு உங்களுடைய டேட்டா, அதாவது எலெக்ஷன் ரிசல்ட்டுடைய டேட்டா சொல்லுது. அப்ப இந்த கூட்டணியில எப்படி டிரான்ஸ்பர் ஆகும்?
சகோதரி, நாம
விக்கிரவாண்டியில எப்படி டிரான்ஸ்பர் ஆகும்?
இது சர்வே பத்த இல்ல, இப்ப சர்வே பத்த பேசிக்க டிரான்ஸ்பர் ஆகணும்லாம் சொல்லல சகோதரி. என மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியோட சகோதரி இப்படி திலகபாமா அருமையா சொன்னாங்க. புடவைகள் கொடுக்கப்படுகிறது, மூக்குத்தி கொடுக்கப்படுகிறது, பரிசு பொருட்கள் கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி இடைத்தேர்தல் சொன்னாலே இடைத்தேர்தலை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு திருமங்கலம் பார்முலா என்கிற ஒரு பார்முலாவை உண்டாக்கியதே திமுக. அதனால ஒரு இடைத்தேர்தல் எப்படி நடக்குங்கிறது உங்களுக்கும் தெரியும், நீங்களும் ரொம்ப சாமர்த்தியமா அதை கடந்து போயிருவீங்க. ஏன்னா தொலைக்காட்சி அந்த நிகழ்ச்சி நடத்துற நீங்க சாமர்த்தியமா கடந்து போயிருவீங்க, அதுக்குள்ள வரமாட்டீங்க, வரவும் வேண்டாம்.
நாங்க சாமர்த்தியமா கடந்து போறோமோ இல்லையோ, மற்ற தேர்தல் நீங்க மற்ற அரசியல் கட்சிகள்லாம் அங்க தேர்தலை எப்படி எதிர்கொள்றாங்கிறதையும் சாமர்த்தியமா கடந்து போறோம்.
அதே நேரத்துல
எல்லாத்தையும் சாமர்த்தியமா கடந்து போறோம், சேர்த்து தான் கடந்து போறோம்.
இல்ல சகோதரி, அதாவது தமிழ்நாட்டுல இடைத்தேர்தல் எப்படி நடக்கிறது, அதுக்கு நான் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன்.
சரி
திமுக, அண்ணா திமுக இரண்டு கட்சிகளும் விதிவிலக்கு இல்லை. ஆளுங்கட்சியாக யார் இருந்தாலும் அவர்கள் தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
சரி, ஒரு பக்கம் அதிமுக வாக்குக்காக ஜெயலலிதா படத்தை பயன்படுத்துறீங்க, இன்னொரு பக்கம் இரண்டு தலைவர்கள் ஒன்னோட ஒண்ணு போன்ல பேசிக்கிற ஒரு விஷயத்த, அதுவும் ஒரு தேர்தல் களத்துல இன்றைக்கு விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடக்கும்போது அதை வெளிப்படையா ஓபன் ஸ்டேட்மெண்டா பேசுறதுங்கிறது என்ன மாதிரி?
அதே நேரத்துல நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், திமுகவிற்கு
அதுவும் போன ஈரோடு இடைத்தேர்தலை இப்ப பேசுறதுடைய நோக்கம் என்ன?
என்ன கேட்டீங்கன்னா, அதிமுக தேர்தலை புறக்கணித்தது தவறு என்பது என்னுடைய ஒரு அரசியல் பார்வையாளராக கருத்து. அதே நேரத்துல அது அதிமுக வாக்குகள் வந்து இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போயிருங்கிற பயம் வந்து யாருக்கு இருக்கு? அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது. அதனால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து இப்போ திமுகவினுடைய பி டீம் மாதிரி திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை இலகுவாக்குவதற்கு எளிதாக்குவதற்காக
இன்னொரு ஒரு விஷயம், அவர் இது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா இல்லையாங்கிறத அவர் இன்னைக்கு காலையில ஓபன் ஸ்டேட்மெண்டா சொல்லிட்டாரு. நேற்றையிலிருந்து விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் திரு CV Shanmugam முன்னாள் அமைச்சருடைய ஒரு அவர் வந்து யாரும் வந்து அதிமுகவினர் ஓட்டு போடக்கூடாது பாமகவிற்கு என்று சொன்னதாக ஒரு செய்தி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படுகிறதுன்னு நான் சொல்றேன்.
ஏமா
இருங்க, நான் முடிக்கல, இல்லைன்னா நான் ஏதோ தவறா புரிஞ்சுக்கிட்டதாயிடும். இந்த நிமிடம் வரை நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிடம் வரைக்கும் அதை நான் சொல்லலைன்னு சொல்லி அவர் மறுக்கல, அதுதான் செய்தி. அவர் மறுக்கலைங்கிறது தான் செய்தி. அது அவர் கொடுத்தாரா கொடுக்கலையாங்கிறது செய்தி இல்ல.
அதாவது சமூக வலைத்தளங்கள் வந்து இன்றைக்கு யாருடைய கட்டுப்பாட்டுல யாருடைய ஆதிக்கத்துல இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுல இருக்கிற சமூக வலைத்தளங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து திமுக எப்படி எல்லாம் கையாளுகிறது.
சார் சார் நீங்க பாஜகவுல இருந்து தானே சார் பேசுறீங்க?
என்னமா?
பாஜகவுல இருந்து தானே பேசுறீங்க,
ஆமா, பாட்டாளி இல்லம்மா, சமூக வலைத்தளங்களை திமுக எப்படி கையாளுகிறது, அவர்களுக்கு சௌகரியமாக எப்படி எல்லாம் கையாளுகிறார்கள், இல்லாத கதைகளை எல்லாம் இட்டுக்கட்டி எப்படி பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் தெரியும்.
சொல்லுங்க. அதனாலதான் சார் நான் சொன்னேன் நீங்க இப்படி ஒரு பதில் சொல்லுவீங்கன்னு. ஒருவேளை அது திமுக செஞ்சதுன்னு உங்க வாதத்துக்கே வச்சுப்போம், பேராசிரியர் வந்து அதை மறுக்கட்டும், அது வந்து உங்க வாதத்துக்கே வச்சுக்கிட்டாலும் அப்படி நான் சொல்லலைன்னா அவர் மறுக்கலையே சார். அவர் ஒண்ணு அதை என்டாஸ் பண்ணணும், இல்ல மறுக்கணும்ல, அவர் மறுக்கலையே.
ஏமா அவர் மறுக்கல, மறுக்கணும் மறுக்கலங்கிறதெல்லாம் அவர் சார்ந்த விஷயம், நான் அதுக்குள்ள வரல. அதே நேரத்துல இன்றைக்கு களத்தில் இன்னொன்னு சகோதரி
அதுதானே சார் ஸ்டேட்மெண்ட். 24 ஹவர்ஸ்க்குள்ள அவர் மறுக்கலைங்கன்னா அவர் அமைதியாக இருக்கிறார் என்றால் அதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் தானே. இல்லைன்னா உடனே வந்து என்னை அறியாமல் யாரோ இப்படி செய்திருக்கிறார்கள், இது என்னுடைய கருத்து இல்லைன்னு இந்நேரம் அவர் ட்விட்டர்ல போட்டிருப்பாரு.
ஒரே ஒரு விஷயம், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு செய்தி, ஒரு இதோட முடிச்சிடறேன். அதாவது திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் என்று நிரந்தரமாக இருக்கிற வாக்குகள், அதை திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கிற மனநிலையில் உள்ள தொண்டர்கள் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கிற மனநிலையில இருக்காங்க.
சரி, அதை ரிசல்ட் அன்னைக்கு பேசுவோம்.
மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்கிற மனநிலையில இருக்காங்க. அதை பாரதிய ஜனதா கட்சி இதய சுத்தியோடு பணியாற்றுகிறது.
சரி,
இடஒதுக்கீடு கொள்கையிலும் சரி, நீங்க எங்களை குற்றம் சாட்டாதீங்க.
ஒரே ஒரு கிளாரிபிகேஷன் சொல்லுங்க சார். இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல பாமக வாங்க போகிற வாக்கு வந்து பாமகவுடைய வாக்கா இல்ல பாஜகவுடைய ஓட் ஷேரா?
இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கோம்.
அது
திமுக உடைய எதிர்ப்பு வாக்குகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வெற்றியை நோக்கி நடத்த நகர்த்து.
சார், நாடாளுமன்றத்துக்கு நீங்க ஒரு ஃபார்முலா சொன்னீங்கல்ல, நாடாளுமன்றத்துக்கு ஒரு ஃபார்முலா சொன்னீங்கல்ல, பாஜகவுடைய வளர்ச்சி அப்படின்னு நீங்க ஒரு ஃபார்முலா சொன்னீங்க. மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan போன்றவர்கள் அதை மறுத்தார்கள். திமுக எங்கேயாவது ஓன் பண்ணுதா? அது இந்தியா கூட்டணி மொத்தமாக வாங்கியிருக்கிற ஓட் ஷேர் அப்படிதானே அவங்க பாக்குறாங்க. அது அவங்க ஓட் ஷேர்னு பார்க்கல. இதை எப்படி நீங்க பாஜகவோட இத்தனை கட்சி கூட்டணி வச்சுட்டு எப்படி ஓட் ஷேரை நீங்க ஒன்னா சொல்றீங்கன்னு கேட்டாங்கல்ல.
ஏமா பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற கட்சி தான் பெரிய கட்சி. மற்ற கட்சிகள்லாம் சின்ன சின்ன கட்சிகள் தான். ஓட்டு வங்கி இருக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நாங்க 18% வாக்குகள் பெற்று இருக்கிறோம்.
சரி சார், ஓகே,
82 லட்சம் ஓட்டுகள் பெற்று வாங்கியிருக்கோம். அதனால விக்கிரவாண்டி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும், மாம்பழம் சின்னம் வெற்றி பெறும்.
பேசுவோம்.